என் தங்க பிள்ளையே, இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் உன்னை தேடி வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல செய்தி, சந்தோஷமான தருணம் தேடி வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த முடிவை தருவதற்கு இந்த வராகி தாய் நான் தயாராக இருக்கும் பொழுது நீ எதை தேடி கொண்டிருக்கின்றாய்? நீ அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி ராஜயோகத்தை சுபமாக பெறும் வரத்தை தான் உனக்கு நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். மனம் கலங்காதே. நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த வாராகி அறிந்ததே. இனி உன் எதிர்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தபடித்தான் நீ வாழப்போகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிகழ்காலத்தை ஏன் தொலைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் பிரச்சனை பிரச்சனை என்று பிரச்சனையே தேடிக்கொண்டு இருக்காதே. அதை மட்டுமே ஆழ்ந்த சிந்தனைகளோடு வைத்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, அந்த சிந்தனைகளையும் அந்த கவலைகளையும் மனதோடு வைத்து கொண்டே இருந்தால் உன் வெற்றியை இங்கு பெற முடியாது. உனக்கான கவனத்தை கையில் எடுத்தால் மட்டும்தான் உன் மகிழ்வான தருணத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் சர்வ நிச்சயமாக அந்த மகிழ்வான தருணத்தை தருவதற்கும் இந்த வாராகி தாய் நான் துணை இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நம்பிக்கையோடு இரு. உனக்கு ஒவ்வொரு நாளும் நீ என்னை தேடி வந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் உன்னை மறந்து விட்டேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அனுதினமும் வணங்கிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தராமல் நான் எப்படி கண்ணின் மணியே இருப்பேன்? தினமும் என்னுடைய விஷயத்தை எதிர்கொள்வதில் எவ்வளவு பெரிய பாரமாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ பிரச்சனைகளை பாரமாக எண்ணுவதால் மட்டும்தான் பெரும் சுமையாக உன் வாழ்க்கையில் தோன்றிக் கொண்டு இருக்கின்றது. அந்த சுமைகளை தாண்டி உன் வெற்றிக்கான பாதையில் உன்னை நான் அங்கு சென்று கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் வாழ்வின் வழுக்கல்களும் சறுக்கல்களும் இங்கு யாருமே கண்டு கொள்ளவில்லை என்று எண்ணாதே. அந்த சறுக்கல்களை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் நெருங்கிக் கொண்டிருக்கின்றாய். யார் ஒருவர் உன்னை கீழே தள்ளிவிட்டாரோ அவரே மனமருந்தி உன்னை அங்கு தேடி வரத்தான் போகிறார். நம்பிக்கையோடு என் பிள்ளைகள் என்னை தேடி வந்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னை துரத்தி விட்டவர்களையும் உன்னை அங்கு துரோகத்தால் வீழ்த்தியவர்களையும் நினைத்து நான் அங்கு அமைதி காப்பதே கிடையாது. என் பிள்ளையே, என் ஆட்டத்தை இனிதான் நீ பார்க்கப் போகிறாய். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்திருந்தால் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுவார்கள் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். உன் மனதிற்குள் உள்ளது யாருக்குமே தெரியாமல் இருந்து விட்டு போகலாம். ஆனால் இந்த தாய் அறியாமல் இருப்பேனா என நீ எதிர்பார்த்து தடவை நீ முடிவை பெற முடியாமல் தடங்கல்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த தடைக்கற்களையெல்லாம் படிக்கற்களாக மாற்றிக்கொள்வதற்குத்தான் இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனம் படும் பாடிலிருந்து உன் வேதனையை வேரோடு அகற்றிவிட்டு உனக்கான வெற்றி செய்தியை தேடி கொண்டு வந்து இருக்கும் பொழுது நீ எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கான தருணங்கள் உன்னை தேடி வரவில்லையோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையை நான் செதுக்கிக் கொண்டு இருக்கும் இந்த தருணத்திலே உனக்கு நடப்பது யாவும் நல்லதும் நன்மையைத்தான் நடக்கப் போகிறது. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கும் பொழுது நீ மனம் தளராதே. ஒவ்வொரு நாளிலும் நீ எதற்காக இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கு பிடித்ததை பெறுவதற்குத்தானே. அந்த பிடித்ததே உன்னை தேடி வரும் நிலையைத்தான் இனி இந்த வாராஹி தாய் நான் உனக்குள் உருவாக்கப் போகிறேன். சோதனை என்று நீ நினைத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. எனக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்குமோ பிறக்காதோ என்று நீ என்னை சந்தேகித்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, உன் சந்தேகத்திற்கெல்லாம் இப்பொழுது நல்லதை வரையறுத்து உனக்கு நன்மையான செயலை செய்து தருவதற்காகத்தான் இந்த வாராஹி தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ கவலைப்பட்ட கலக்கமான நேரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. கண்ணீருக்கு பதில் சொல்ல நான் வந்து இருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயத்தையும் தேவையற்ற பாரங்களையும் நீ தூக்கி சுமந்து கொண்டு இருக்காதே. நடப்பதும் நடக்கப் போவதும் இனி நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் மட்டும்தான் உனக்கு கொடுக்க போகிறது. வெற்றிக்காக பாடுபடும் என் தங்க பிள்ளையே, அந்த வெற்றியை உனக்காக தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ சிறிதளவேனும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. நடக்கப் போவதை பார்த்து இனி நீ பரவசந்தான் படப்போகிறாய். ஏனென்றால் நடத்தி வைப்பவள் இந்த வாராகியானவள் அல்லவா? இந்த வாராகி நான் உனக்குள்ளே இருக்கும் பொழுது, உன் மனதை தெளிவுபடுத்த நான் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? செயல்கள் யாவும் என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும் பொழுது உன் வெற்றியை தடுக்க இங்கு யார் தடுத்தாலும் சரி, யார் எதற்காக என்ன செய்தாலும் சரி, உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தத்தான் போகிறேன். நான் வகுத்த பாதையில்தான் நீ அங்கு பயணித்து கொண்டு இருக்கின்றாய் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளையே, உன் வெற்றியின் தருணத்தை இங்கு முறியடிக்க பலரும் சூழ்ச்சி வலைகளை பின்னிக் கொண்டு இருக்கும் வேளையிலே அத்தனையும் தாண்டி உன் சந்தோஷத்தின் மகிழ்வான தருணத்தை தருவதற்கு இந்த வாராஹி தாய் நான் வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி சுற்றி உனக்கான பாதையில் நான் அங்கு தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன். நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் உறுதியாக இரு.
எந்த ஒரு நிலை வந்தாலும் நீ எடுத்துக்கொண்ட முயற்சியிலிருந்தும் பின்வாங்காதே. நீ உன் இலக்கிலிருந்தும் பின்வாங்காதே. நீ சற்றும் தலைக்காமல் உன் உழைப்பை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. உன் முயற்சிக்கான பாதையில் நான் உனக்காக வந்து கொண்டிருப்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் தங்கமே, உன் மனதில் பட்ட வலிகளையெல்லாம் நான் அறிந்துவிட்டுத்தான் இனியும் என் பிள்ளைகளை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து நான் உன்னை காண்பதற்காக ஓடோடி வந்து இருக்கின்றேன். மன என்னும் போர்வையில் மனம் போன போக்கில் நீ சென்று கொண்டு இருக்காதே. என்ன வேணும் என்பதை முதலில் நீ தெளிவாக்கி கொண்டிருந்தால் மட்டும்தான் உன் வேதனையும் சோதனையும் இங்கு முறியடிக்கப்படும். உன் தேவைக்கான விஷயத்தை நான் தந்து கொண்டு இருக்கும் பொழுது எனக்காக யாருமே இல்லையே என்று நீ வருந்த வேண்டாம். உன் வருத்தங்கள் காணாமல் போகப் போகிறது. உன் கண்ணீருக்கு விடை கொடுக்க இந்த வாராகி பஞ்சமி திதியில் வந்து விட்டேன். நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்தனை காரியத்திற்கும் உன் வாழ்க்கையை நான் உனக்கு உறுதியாக தரும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தளறுகிறாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் இனி நீ நினைத்த மாதிரி தான் இருக்கப் போகிறது என்று சொன்ன பிறகும் மனதில் சஞ்சலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்காதே. இந்த வாராஹி இருக்கும் பொழுது உன்னை வெற்றிக்கு அழைக்காமல் நான் விட்டு விடுவேனா? எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இனி நான் உனக்கு மிகப்பெரிய வெற்றியைத்தான் தரப்போகிறேன். சத்தியத்தின் நேர்மையின் பாதையில் நடந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன்னை மிக பெரும் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும் போது உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. நீ நினைத்ததை பழிக்க நான் செய்ய போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.